ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னை காப்பாத்துறதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வர்றேன். என் மேல நீ நம்பிக்கை மட்டும் வச்சா போதும், உனக்கு நடக்க போற விஷயங்களை எல்லாம் நீயே பார்த்து ஆச்சரியப்படும்படியும் அதிசயிக்கும்படியும் உனக்கான அழகான விஷயங்களை இன்று இரவோடு இரவாகவே என்னால் நடத்தி கொடுக்க முடியும். என்னதான் எல்லாருக்கும் நீ நல்லதையே நினைச்சாலும் அடுத்தவங்க உன்னை பார்த்து அப்படி நினைக்கிறது இல்ல. உன்னை போட்டியோடும் பொறாமையோடும் பார்த்து உன்னை அழிப்பதற்காகவே திட்டம் போடுறாங்க. உன்னை மட்டம் தட்டி பேசி அவங்க தான் பெருசுன்னு காட்டிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதோட விட்டாலாவது பரவாயில்ல, ஏதாவது ஒரு வகையில உனக்கு எதிராக சதி வேலை செஞ்சு உன்னை மட்டம் தட்டி உன் வாழ்க்கையில உன்னை உயரவே விடக்கூடாதுன்னு நினைக்கும் மனிதர்களையும் உன்னை சுற்றி இருப்பதை நான் பார்த்ததுனாலதான் உன்னை காப்பாத்துறதுக்காக உன்னை தேடி வந்தேன். இதற்கு முன்பாகவும் ஒரு சில தவறுகளை நீயே செஞ்சுக்கிட்டு இருந்த, அதிலிருந்து உன்னை காப்பாத்தினால இப்போது உனக்கு எதிராக அடுத்தவர்கள் சதி செய்யும் போது அதிலிருந்தும் காப்பாற்ற கடமைப்பட்டுள்ளவளாகத்தானே இருக்கேன். எப்போதுமே யார் தவறு செஞ்சாலும் தப்பு செஞ்சாலும் மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு யாரையும் குறை சொல்லாம அடுத்தவங்கிட்ட இருக்கக்கூடிய நல்லதையே நிறைகளையே பார்க்கக்கூடிய அளவுக்கு நீ பக்குவப்பட்ட பிள்ளையாக இப்போ மாறிட்ட. ஆனாலும் வெற்றியும் தோல்வியும் உன் வாழ்க்கையில மாறி மாறி வந்து வெற்றியை விட தோல்விகளே அதிகமாக உன்னை ஆட்டி படைக்கிறதையும் நான் பார்க்க தானே செய்றேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையை முழுசா வாழ பழகு. வெற்றிங்கிறது தானாகவே உன்னை வந்து சேரும்படியும் தோல்வி நீ போற பாதையிலேயே இல்லாதபடியும் உனக்கான நல்லதை நடத்ததான் அதிசயத்தையே நிகழ்த்தப் போகிறேன் என் செல்லமே. முழு மனசோட உன்னுடைய வேலைகளை கடமைகளை சரியாக செஞ்சு வாழ்க்கையில முன்னேறப்பாரு. கவலைகள் பிரச்சனைகள் வருங்கிறதுக்காக வாழ்க்கையை வாழாமலே தவிர்க்க முடியாதல்லவா? மனிதனாக பிறந்த எல்லாருமே வாழ்க்கையில தினமும் செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுதான் ஆகணும். அப்படி தினமும் உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ செய்யும் போது அதில் உனக்கு எதிராக நீ நினைச்சதற்கு மாறாக பல விஷயங்கள் நடக்கும். ஆனா அதையெல்லாம் நினைச்சு நினைச்சு நீயே வருத்தப்படவோ வேதனைப்படவோ கூடாதல்லவா? உன் வாழ்க்கையில நான் இருக்கும்போது எந்த துன்பமும் உன்னை நெருங்க விடமாட்டேன். எப்போதும் நேர்மறை எண்ணங்களோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. பொய் பேசுறவங்களுக்கு உரிய தண்டனையையும் உன் மேல பழி போடுறவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையையும் இந்த வராகி அம்மா நான் பாத்துக்கிறேன். நீ அதை பத்தி வருத்தப்படாத. பொய் பேசினவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பேன்னு தெரியுமா?
அவங்க ஒரு நாளைக்கு அவங்க வாழ்க்கையில முக்கியமான சூழ்நிலையில உண்மையே பேசும்போது ஒருத்தரும் அவங்கள நம்ப மாட்டாங்க. இதுதான் அவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சிறப்பான தண்டனை. பொய் பேசுபவர்கள் எல்லாருமே கண்டிப்பாக உண்மையை பேசும்போது ஒரு சிக்கலை அனுபவிக்கத்தான் வேணும்னு நான் எழுதி வச்சிருக்கேன். அதனாலதான் நீயும் எந்த சூழ்நிலையிலும் பொய் பேசாதன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் என்னதான் நீ கேட்ட விஷயத்தை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக உனக்கு நிரந்தர சந்தோஷத்தை தரும் விதத்தில் தான் கொடுப்பேன். நீ சோர்ந்து போகாதே என் தங்கமே. ஏன்னா சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. எல்லாரும் என்னாலும் சுகமாகவே வாழ்ந்து விடவும் முடியாது. சோகமும் சுமைகளும் சுகங்களும் சந்தோஷமும் மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கை. உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை, நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான சம்பவத்தை நிச்சயமாக நான் நடத்துவேன். நான் பலமுறை உன்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். அதாவது இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை நினைச்சு நீ கண்ணீர் விடாதே. கூடிய சீக்கிரம் அது எல்லாவற்றையும் அர்த்தமற்றதாக நான் ஆக்குவேன்னு. இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பெருசா நினைச்சு நீ வருந்தாதே என் தங்கமே. உரிமையோடு கோபப்படுபவர்களிடம் நீ உரிமையோடு மன்னிப்பு கேட்க பழகு. உன்னை பெத்தவங்களோ அல்லது உன் கூட இருக்கிறவங்களோ நீ தப்பு செய்யறங்கிறத சுட்டி காட்டும் போது அவங்க உரிமையா உன்கிட்ட கோபப்பட்டு உன்னுடைய தவறை சொல்லும் போது நீ மன்னிப்பு கேட்டு அதை மறந்து போவதும் அதை செய்யாமல் இருப்பதும் நல்லதுதானே. ஆனா உன்னை வெறுப்பவர்களிடம் ஒரு காரணம் கூட நீ கேட்காத. உன்னை வெறுக்கிறவங்களையும் உன்னை பிடிக்காதவங்களையும் உனக்கு பிடிக்காதவர்களையும் நீ கண்டுகொள்ளாமல் கடந்து போய்கிட்டே இரு. உன் மனசுல பட்டதையெல்லாம் நீ உடனே சொல்லிடுறியே தவிர நீ சொல்றதுனால யாருக்காவது கஷ்டம் வருமா, யாராவது வருத்தப்படுவாங்களான்னு அடுத்தவர்களை பற்றி சிந்திக்கவே மாட்டேங்கிற. எப்பவுமே அடுத்தவங்களுக்கு வலிக்கும், அவங்க வருத்தப்படுவாங்கன்னு யோசிக்காமலேயே அவசரம் அவசரமாக மனசில் பட்டதையெல்லாம் பேசுவதை கொஞ்சம் மாத்திக்கோ என் செல்லமே. நீயும் உன் குடும்பமும் நிம்மதியா மகிழ்ச்சியாக வாழும்படி சந்தோஷமான சூழ்நிலையை நான் உருவாக்குறேன். உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். உன் வீட்டுல வருமானத்துல வருவாயில நல்ல வசந்த முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதாரத்தில் நீ முன்தங்கி நல்ல நிலைமைக்கு வருவ. நீ செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் தவிர்க்காமல் செய்ய பழகு. உன்னுடைய நீண்ட நாள் கனவான சொந்த வீட்டு கனவும் திருமணமும் குழந்தையும்னு பல விஷயங்களை உனக்காக நான் நடத்த போறேன். நீ கவனத்தோட சரியாக செய்ய முயற்சி செய். ஒவ்வொரு நாளும் நீ சரியான முறையில் உன்னுடைய கடமைகளை குறைஞ்சுக்கிட்டே போகும். எப்பவுமே உன் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ என் செல்லமே.
உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்ககிட்ட மட்டும் நீ நல்லா பேசு பழகு. உன்னை புரியாதவர்களுக்கு நீ புதிராகவே இருந்துட்டு போ. உன்னை புரிஞ்சுக்காதவங்க என்ன சொன்னாலும் தெரிஞ்சுக்க போறதில்ல. அவங்க கிட்ட போய் பேசுறதை விட அவர்களை விட்டு விலகி அவர்களுக்கு தெரியாத புதிராகவே நீ இருந்தீனா அதுவும் கூட உனக்கு நல்லதாகத்தான் அமையும். நான் சொன்னதை யோசிச்சு பார்த்தீனா நிச்சயமாக உனக்கு புரியும் அல்லவா? பல இடத்துல பிறந்த நதிகள் எல்லாம் ஒன்னா வந்து ஒரு கடல்ல வந்து சேர்றத போலதான் இந்த வராகி அம்மாவை நீ நம்பி வந்து சேர்ந்து கொள்வதற்கும் உனக்கு பல பாதைகளை நான் காட்டினேன். ஒவ்வொரு பாதையும் ஒன்னொன்னா நீ புரிஞ்சுக்கிட்டு இந்த வராகி அம்மாவின் அருளையும் அற்புதத்தையும் புரிஞ்சுக்க போற. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கை உனக்கு கற்றுத்தரும் பாடங்கள் மூலமாகவே நீ வாழ்க்கையில் ஜெயிச்சு நிற்பாய் என் செல்லமே. உன்னை யாரு வெறுத்தாலும் மறுபடியும் அவங்கள தேடி போகாத. அதே நேரத்துல உன்னை உண்மையாக நேசிப்பவர்கள் யாரையும் நீயாகவே எக்காரணம் கொண்டும் விலகி போகாதே என் செல்லமே. இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயத்தை பார்த்து நீ பயப்பட வேணாம். ஏன்னா இந்த வராகி அம்மா நான் உன் கூட இருக்கிற வரையிலும் எதுவும் தப்பாகவோ தவறாகவோ நடக்க விடமாட்டேன். எந்த கெட்ட விஷயங்களும் எந்த கெட்டவர்களும் கூட உன்னை தீண்ட விடமாட்டேன். அதுக்காக தானே உன்னை சுத்தி பாதுகாப்பு வேலி போட்டு அமர்ந்திருக்கிற நானு இப்போது உன்னை காப்பாற்ற ஓடி வந்தேன். என் மேல நம்பிக்கையோட இருக்கிற உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமைதான்னு எனக்கு தெரியும். எல்லா தவறுகளிலிருந்தும் தப்புகளிலிருந்தும் தப்பான பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை நான் காப்பாத்துறேன். நீ எதை பார்த்தும் இனிமே பயப்படவோ கவலை கொள்ளவோ அச்சம் கொள்ளவோ தயக்கப்படவோ தயங்கவோ வேண்டாம். நிகழ்ந்ததையும் நடந்து முடிஞ்ச விஷயங்களையும் நீ நினைச்சுக்கிட்டே இருந்தீனா இந்த நிகழ்காலம் உனக்கு நிம்மதியானதாக இருக்காது. அப்புறம் உன் எதிர்காலமும் இருண்டு போயிடும். அதனால கடந்த காலத்துல நடந்த விஷயத்தையெல்லாம் ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இந்த நிகழ்காலத்தை அதுபடி மறுபடியும் தவறு நடக்காமல் நீ நடத்திக்கிட்டு போனீனா உனக்கான ஒரு நல்லதொரு வருங்காலம் புது அத்தியாயத்தோட பிறக்கும். உன்னை சந்தோஷத்தின் உச்சத்தில் உட்கார வச்சு பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ ஆனந்த கண்ணீர் வடிப்பதை பார்ப்பதற்காக என் மனசு ஏங்குது என் செல்லமே. நீ பெரிய ஆலமரம் போல தலைத்து செழித்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலே எல்லாரும் வியந்து பார்க்கும்படி உயர்ந்து நிக்கணும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் மண்ணுக்குள்ள தன் வளர்ச்சியை முடக்கிய சாதாரண வேர் போல அமுங்கி போகணும். விதையாய் உன்னை மண்ணுக்குள்ள விதைச்ச நானு நீ அழகா ஜெயிச்சு உயர்ந்து பறந்து தளர்ந்து நிற்பதை பார்க்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். உன் நிழலுக்குள் அடைக்கலமாக நிறைய சொந்தங்கள் ஓடி வருவார்கள். எல்லாருக்கும் நிழலாக நீ இருந்து எல்லாருக்கும் நல்லதையே செய். உன்னை தப்பா நினைச்சவங்களும் உன் வாழ்க்கையில தப்பு செஞ்சவங்களுமே கூட அதை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும்படியான சூழ்நிலையை நான் உருவாக்குவேன் என் செல்லமே.
நீ சம்பாதிச்சு வச்சிருக்கிற பணம் மட்டும் நீ சந்தோஷமா வாழ்றதுக்கு போதாதுங்கிறது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். உன் மேல பாசம் காட்டக்கூடிய உண்மையான ஒரு அன்பு செலுத்தக்கூடிய நபர் உன் கூட இருந்தா மட்டும்தான், உன்கிட்ட இருக்க பணத்தோட அந்த பாசமும் சேர்ந்தா மட்டும்தான் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எப்பவுமே காசு பணம் சம்பாதிக்கிறதையே பெருசுன்னு நினைக்காம நல்ல அன்போட பாசத்தோட நடந்து கொள்ளக்கூடிய நல்ல நபரையும் சம்பாதி. அவங்க சொந்தமா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல அவங்க உன் கூட இருக்கும்போது உன் வாழ்க்கை நிச்சயம் அழகானதாக மாறும். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. உன்னுடைய எல்லா துன்பங்களையும் உன் திறமையின் மூலமாக, உன்னுடைய பக்தியின் மூலமாக, உன்னுடைய ஆற்றலின் மூலமாக உடைத்தெறிய முடியும்படி நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. உன்கிட்ட இருக்கக்கூடிய திறமையும் ஆற்றலையும் உணர்ந்து செயல்படு. நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன் வீட்டுல இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகளை நான் சரி செய்றேன். இப்போது உனக்கு எந்த பிரச்சனை பெருசா இருக்குன்னு நினைச்சு வருத்தப்படுறியோ, எதையெல்லாம் கற்பனை செய்து இது நடந்துடுமோ நினைச்சு தவிக்கிறியோ, அப்படி எதுவுமே நடக்க விடாம எல்லாத்தையுமே உனக்கான நல்லதாக நடத்ததான் வந்திருக்கேன். அவ்வப்போது உடல்ல ஏதாவது அது முடியல இது சரியில்லைங்கிற மாதிரி சமிகைகள் காட்டும் போது நமக்கு ஏதோ பெரிய கோளாறு இருக்கு, நம்ம உடம்புல ஏதோ பெரிய நோய் இருக்குன்னு நினைச்சு பயப்படாத. எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமா நான் கொடுப்பேன்.